பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 49, இறைவார்த்தை 8. ஆண்டவர் கூறுவது இதுவே: தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உமை துதித்து உமை ஆராதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுக்கு பதில் கொடுக்க, நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களுடைய குரலை கேட்க, நீர் எங்களோடு வழி நடந்து எங்களை பலப்படுத்த, எங்களை ஆசீர்வதித்து ஆசீர்வாதமான வாழ்க்கையை கொடுக்க, நீர் எப்பொழுதும் பக்கபலனாய் இருந்து எங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்ற நீர் எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உமை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை உமது வார்த்தையின் வழியாக எங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக உமக்கு நன்றி சுவாமி. அநேக முறை நாங்கள் இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கின்றோம். அந்த நேரத்திலும் கூட நீர் எங்களோடு கூட கடந்து வந்து நாங்கள் நடக்கக்கூடிய வழிகளை எங்களுக்கு காண்பித்து உம்மோடு ஒன்றித்திருக்கக்கூடிய அந்த பலத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடக்கூடிய நேரத்தில் எல்லாம் எங்களுடைய குரலுக்கு நீர் செவி கொடுக்கின்றீரே. தகுந்த வேளையில் பதில் அளித்து எங்களுக்கு அறிவு புகுட்டி புத்துயிர் கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கலக்கங்களை எடுத்து மாற்றி, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்களை அப்புறப்படுத்தி, மனதில் இருக்கக்கூடிய கசப்பு தன்மைகளை நீர் ஒவ்வொரு நாளும் எடுத்து மாற்றி எங்களுக்கு தெளிவை கொடுத்து நீர் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. மற்றவர்களை மன்னிக்கக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை தந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். இந்த உலகத்திலே நாங்கள் நல்ல நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்பதற்காக நீர் நன்மையான காரியங்களை செய்து ஒரு முன்மாதிரியான ஒரு வாழ்க்கையை எங்களுக்கு விட்டு சென்று இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் எங்களைப் போல் ஒரு சாதாரண மனிதராக வந்து எங்களோடு கூட இருந்து எங்களுக்காக கல்வாரில் ரத்தம் சிந்தி எங்களை மீட்கவில்லை என்றால் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது சுவாமி. ஏனென்றால் எங்களுடைய பாவம் எங்களுடைய தலைக்கு மேலாக இருக்கின்றது. அந்த அளவுக்கு பாவங்கள் குவிந்து கிடக்கின்றன. ஒவ்வொரு நாளும் பாவம் செய்து செய்து ஆண்டவரே எங்களுடைய ஆத்துமாவை இழந்து விடுகின்றோம். நாங்கள் செய்யக்கூடிய அந்த பாவ செயல்களும் பாவ சிக்கல்களும் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய கண்கள் முன்பாக வருகின்றன சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அந்த குற்ற உணர்வுகள் எங்களுக்குள் இருந்து எங்களை வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கின்றன. ஆனால் நீர் தகுந்த வேளையில் எங்களுக்கு பதில் கொடுத்து எங்களை தூய்மைப்படுத்தி எங்களுக்குள் இருக்கக்கூடிய குற்ற உணர்வுகளை அப்புறப்படுத்தி எல்லாவற்றையும் நீர் எடுத்து மாற்றுகின்றீர். எரேமியா 15:20 சொல்லப்பட்டு இருக்கின்றது, உம்மை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். ஆம் தகப்பனே, உம்மால் மட்டுமே எங்களை விடுவிக்க முடியும், உம்மால் மட்டுமே எங்களை பாதுகாக்க முடியும். ஏனென்றால் நாங்கள் பலவீனமானவர்கள், நாங்கள் எளிதில் விழுந்துவிடக்கூடிய பிள்ளைகள், எளிதில் பாவம் செய்து உமது வல்லமையை நாங்கள் இழந்து போய் விடுவோம் சுவாமி. ஆனால் நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது ஆண்டவரே, நாங்கள் உமது கரங்களிலிருந்து வழி தப்பி செல்ல முடியாது, பாவ சிந்தைகளில் விழுந்துவிட மாட்டோம். ஆண்டவரே, சாத்தான் எங்களை சோதிக்கக்கூடிய வேளையிலே எளிதாக சாத்தான் பின்னால் சென்று விடுகிறோம் சுவாமி. உலகத்திற்கு பின்பாக சென்று நீர் கொடுத்த அழகையும் மகிமையும் நாங்கள் இழந்து போய் விடுகிறோம் சுவாமி. இந்த நாள் நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கக்கூடிய நாளாக இருக்கட்டும் சுவாமி. இந்த நாள் முதல் புதியதொரு வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவரே, உலகத்திற்கு பின்னால் போகிக் கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இருந்து வெளியிலே வந்து என் ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தையும் மகிமையும் வல்லமையும் பெற்றுக்கொண்டு என் ஆண்டவர் தரக்கூடிய அந்த வல்லமையோடு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தகப்பனே, நீரே பெரியவர், நீரே உன்னதர், நீரே பரிசுத்தர், நீரே எங்களை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்தி உயர்த்தி கொண்டு இருக்கக்கூடிய மெய்யான தெய்வமாக வாழும் தெய்வமாக இருக்கின்றீரே சுவாமி. உம்மை தேடிதானே அனுதினமும் பிள்ளைகள் வருகிறார்கள். அனுதினமும் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உம்மை நாடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவருடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக எசாயா 43:19 சொல்லப்பட்டு இருக்கின்றது. இதோ புது செயல் ஒன்றை நான் செய்வேன் என்றும். ஆம் தகப்பனே, யார் யாரெல்லாம் உம்மீது நம்பிக்கை வைத்து உம்மீது விசுவாசம் கொண்டு உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே புதிய காரியங்களை செய்து புதிய அனுபவத்தோடு என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி நடக்கவும் என் ஆண்டவருடைய சித்தத்தின்படி இருக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, எந்த பிள்ளைகளும் கைவிடப்பட்டு விடாதபடி என் ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுத்து என் ஆண்டவருடைய மந்தையில் இருந்து ஒரு ஆடு கூட வழி தப்பி சென்று விடாதபடி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவரே, ஆகாய் தீர்க்கதரிசியின் வழியாக பேசி அநேக பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்தி மகிமையாய் வைத்திருக்கக்கூடிய அன்பு தெய்வமே, இதோ இந்த நாளிலே அரசாங்க வேலையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அரசியல்வாதிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். MLA MPயை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன் அப்பா. இந்த நாளிலும் தகப்பனே, கலெக்டர்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, போலீஸ் பொறுப்பிலே இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்கு நீர் இந்த வேலையை கொடுத்திருக்கின்றீர். இந்த வேலைகளிலே உண்மையோடும் உத்தமத்தோடும் இருக்கவும், ஒவ்வொரு நாளும் தகப்பனே பரிசுத்த சிந்தையோடு நடக்கவும், என் ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை அறிந்து நடக்கவும், என் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து அதிசயங்களையும் அற்புதங்களையும் பெற்றுக்கொண்டு என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஞானத்தோடு வாழக்கூடிய வல்லமையோடும் இறை வார்த்தையை கற்பித்து அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்கெல்லாம் கிறிஸ்தவத்திற்கு எதிராக தீமைகள் நடக்கின்றதோ அந்த இடத்திலே ஆண்டவருடைய ரத்தம் ஊற்றப்படுகின்றது. அந்த இடத்திலே என் ஆண்டவருடைய வல்லமை கடந்து வருகின்றது. என் ஆண்டவருடைய கிருபையும் பலனும் கூட கடந்து வருகின்றது. கலாத்தியர் 3:1 சொல்லப்பட்டு இருக்கின்றது, அறிவிலியான கலாத்தியரை உங்களை மயக்கியோர் யார்? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராய் உங்கள் கண்முன் படம் பிடித்து காட்டப்படவில்லையா என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, சில நேரங்களில் அறிவெளிகளாக மாறி அறிவற்ற செயல்களை செய்து என் ஆண்டவருடைய மகிமையை இழந்து ஆண்டவரே திருச்சபைக்கும் கேடு விளைவிக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் மாறிவிடுகிறோம் சுவாமி. அவ்வாறு செய்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். உமது பரிசுத்த ரத்தம் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களோடு கூட இருந்து எங்களை பலப்படுத்தி எங்களுடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் நாளிலும் கூட உமது பிள்ளைகளாகி எங்களை தேடி வந்து எங்களுடைய நோய்களை குணமாக்கும்படியாக நல்ல ஒரு மருத்துவராக கூட இருக்கின்றீர். யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, தன்னுடைய நோய்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறார்களோ, அவர்களுடைய நோய்களை நீர் குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். உமது பரிசுத்த ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த ரத்தத்தினால் அவர்கள் தூய்மை அடைந்து என் ஆண்டவருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இரக்கத்தின் ராக்கினியே, விண்ணகத்தின் அரசியே, குருக்களின் பாதுகாவலாய் இருக்கக்கூடிய அன்பு தாயே, இந்த நாளிலே உமது பிள்ளைகளாகிய எங்களை பாதுகாத்து, குறிப்பாக திருச்சபையில் இருந்து பணி செய்யக்கூடிய ஒவ்வொரு அருட்சகோதர சகோதரிகளும் அருட்தந்தையர்களும் ஆயர்களும் பரிசுத்தத்தில் நிலைத்திருந்து உமது மக்களை பரிசுத்த வழியில் நடத்தக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம். தாயே, அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.